இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஜூலை மாதம் 12ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். சகோதர சகோதரிகளே, இப்ப எல்லா குழந்தைகளையும் எப்படி வளர்க்கணும்னு பெரியவங்க சில விஷயங்களை சொல்லி வச்சிருப்பாங்க. அதுல ஒரு முக்கியமான விஷயம், பிள்ளைகளுக்கு கஷ்டம்னா என்னன்னு சொல்லி கொடுக்கணும். ஒரு தாய் தகப்பன் எப்படி உழைச்சி ஒரு பொண்ணை வளர்த்தெடுக்கிறாங்க, உனக்கு ஒரு பொருளை போட்டு வாங்கி கொடுக்குறாங்கன்னா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அம்மா அதை பாரு, அதை என்ன பண்றது, அதை தெரிஞ்சுக்கோ அப்படின்னு என்ன பண்ணுவாங்க பிள்ளைங்க. வந்து வாழ்க்கை ரொம்ப ஈஸி, அப்படியே ஒண்ணும் கிடையாது என்று பிள்ளைங்க வளர்க்கக்கூடாது. ஒரு டிவியில பட்டிமன்ற பேச்சாளர் ராஜான்னு ஒருத்தர் இருப்பார். சாலமன் பாப்பையா ஐயாவுடைய பட்டிமன்றத்துல மிகச்சிறந்த பேச்சாளர் அவர் தான், ராஜா ஒருத்தர் இருப்பார். அவர் ஒரு பட்டிமன்றத்துல சொன்ன ஒரு கதை இது, அதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு நபர் திருநெல்வேலி ஏதோ ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து இறங்குறார். ஒரு வயசு பையன். அவன் கிட்ட ஒண்ணுமே கிடையாது, மாத்துக்கிறதுக்கு ஒரே ஒரு துணிக்குது, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. பையன் வரான், கொஞ்சம் காசு இருக்குது, ஒரு நாளைக்கு சாப்பிட்றான், அப்புறம் கையில காசு கிடையாது. தெரு தெருவா வேலை தேடி சுத்துறான். பையன் பார்க்கும்போது நல்லா பார்த்து முகம் தெரியும் இல்லையா, அவன் கஷ்டப்படுறவனா பிச்சைக்காரன் தெரியும் இல்லையா, நல்லா பிரைட்டான முகம். அவன் பார்த்தா பிச்சைக்காரன் மாதிரி தெரியல, நல்லா ஒரு ஹீரோ கணக்கா இருக்கிறான் பையன். அப்படி இருக்கும்போது வேலை கொடுக்க தயங்குறாங்க. இவன் வந்து வேலை மட்டும் வேலை கேட்கறான், பெரிய இடத்து பையன் மாதிரி ஒரு தெரியுது அவனுக்கு. எப்படியோ தேடி பிடிச்சி ஒரு ஹோட்டல்ல என்ன பண்றான், ஒரு வேலைக்கு சேர்த்துக்கிறாங்க. அந்த எச்சல் எடுக்கிறது, பரிமாற கொடுக்குறது எல்லாம் வேலைக்கு சேர்த்துக்கிறாங்க. என்ன பண்றான், வேலைக்கு சேர்றான், அங்கேயே படுத்துக்கிறான். அங்க கொடுக்குற மிச்சம் மீதி சாப்பாடே சாப்பிட்டுக்கிறான். கொஞ்சம் ஊதியம் ஒரு நாளைக்கு என்ன கூலி வாங்கி வச்சிருக்கான். இதுதான் அவனுடைய வாழ்க்கை. ஒரு மாதமானது. அந்த ஹோட்டல் முதலாளிக்கு ஒரே ஆச்சரியம். அப்படியே அவருடைய ஹோட்டல் முன்பாக மிகப்பெரிய ஒரு வெளிநாட்டு ரக கார்கள் வந்து நிக்குது. காருங்க உள்ள இருந்து பெரிய பாடி கார்ட்லாம் வந்து இந்த பையனுக்கு விஷ் பண்ணிட்டு சல்யூட் பண்ணிட்டு கூட்டிட்டு போறாங்க.
என்னென்ன விவரம் கேட்கும் போது தான் அந்த ஹோட்டல் ஓனர்கிட்ட எல்லாம் சொல்றாங்க போல இருக்கு, இவர் ஒரு இது மும்பையில் இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு வைர வியாபார உலகத்து இன்டர்நேஷனல் லெவல்ல வைர வியாபாரம் செய்கின்ற மிகப்பெரிய மல்டி மில்லியனர் கோடீஸ்வரனுடைய ஒரே பையன். இவங்க அப்பா அனுமதியோட ஒரு மாசம் இவன் என்ன பண்ணான், இவனே உழைச்சி கஷ்டத்தான் தெரிஞ்சுக்கங்கிறதுக்காக ஒரு மாசம் உங்க ஹோட்டல்ல எச்சல் எடுத்தான் என்று சொன்னாங்களாம். சகோதரர், ஏன் இந்த கதையை இந்த ராஜா அவர்கள் சொன்னாங்க? ஏன் சொல்றேன்னா, இந்த வாழ்க்கை, இந்த உலகம் என்பது ஒரு ஒண்ணு சொல்லுவாங்க இல்லையா, வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்துதான் பார்க்கணும். போர்க்களம் மாறலாம், போர்கள் தான் மாறுமான்னு ஒரு திரைப்படத்துல வசனம் இது. இந்த உலகம் அப்படிதான் இருக்கும். அப்படிதான் பிள்ளைகளை வளர்த்து எடுக்கணும். கடவுள் நம்மை இந்த உலகிற்கு அழைத்த பொழுது நாம் பிறந்த ஒவ்வொரு பிறப்பும் ஒரு அழைப்பு தானே ஐயா, அழைப்பு தானே. கடவுள் நம்ம இந்த உலகத்துக்கு பிறக்க வச்சும் போது அகஸ்டினு, அழகுசாமி இதெல்லாம் பேர் சொல்லி கூப்பிட்டு, நீ இந்த உலகத்துக்கு நான் உன்னை அழைச்சிருக்கேன்னா இதெல்லாம் சந்திக்கணும். நீ இவ்வளவு சவால் இருக்கும், இவ்வளவு கஷ்டம் இருக்கும், சந்திச்சாதான் நீ வாழ்க்கையில முன்னேறலாம். யோசிச்சு பாருங்க, கடவுள் நம்ம அழைத்ததுக்கு தான். இந்த உலகம் அப்படியே பஞ்சானை, அப்படியே கார்பெட் மெத்த கிடையாது, அப்படியே சுபுசா வாழ்ந்துட்டு போறதுக்கு. கல்லு முள்ளு இருக்கும், கஷ்டப்பட்டு தான் அதில் போகணும். அப்படின்னு சொல்றாரு பாருங்க. தன் சீடர்களை பணிக்காக அனுப்பிச்சு வைக்கிறாரு, பணிக்கு அனுப்பிச்சு வைக்கிறாரு. இங்க பாருங்க, இதோ ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டிகளை அனுப்புவது போல என் சீடர்களை நான் அனுப்பிச்சு வைக்கிறேன். வார்த்தைகளை பாருங்க, ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டி. ஓநாய் விடுமா ஆட்டுக்குட்டிய? அப்படியே கழுத்து, நிறைய வீடியோ எல்லாம் பாக்குற நான் பாருங்க, மிருகம் நேரம் அந்த கழுத்து தான் பிடிக்குது, அது என்னவோ தெரியாது, உயிர் சீக்கிரம் போகணும்னு நினைக்கிறேன். கழுத்தை பிடிச்சி அப்படியே வச்சுட்டே இருக்கும். அது செத்து வரதான் அந்த அந்த பிடியை விடும். சிங்கம் மற்ற விலங்கு வேட்டையாடும் பொழுது ஒரு ஆடு ஓநாய்கிட்ட ஆண்டவர் அனுப்பிச்சு வைக்கிறார். அப்படிப்பட்ட உலகம் இது. உன்னை எப்ப விழுங்கலான்னு காத்துக்கிட்டு இருக்க அந்த உலகம். உன் காலை எப்ப வாரலாம், நீ எப்ப அழிவ, உன் உயிர் எப்ப போகும், உன் மான மரியாதை எப்ப போகும் என்று இந்த உலகம் காத்து கொண்டிருக்கும். சகோதரர்களே, ஏசப்பா இப்ப இல்ல, அவர் எப்பவே சொல்லிட்டு போயிட்டார். புதுசா ஒண்ணு அவரு சொல்லல. நம்மள வந்து அவர் எப்ப சொல்லிட்டு போயாச்சு. என்ன பண்ணுங்க நீங்க? பாம்புகளை போல முன்மதி கொண்டவர்களாயிருங்கள், புறாக்களை போல கபடற்ற பிள்ளைகளாயிருங்கள். பாருங்க பார்ப்போம், உங்களை பண்ணுவாங்க, தொழுகை கூடத்தை கொண்டு போய் உங்களை சாட்டையால் அடிப்பாங்க, ஆள்நாட்டு அரசாங்கத்தை உங்களை இழுத்துட்டு போவாங்க, உங்களை அசிங்கப்படுத்துவாங்க. பிறகு ரொம்ப என்ன பண்ணுவாங்க, உங்களை அசிங்க அவமானப்படுத்துவாங்க. அனைத்தையும் நீங்கள் தாங்கிக் கொள்ள வேண்டியிருக்கும்.
நீங்கள் தாங்கிக் கொள்ள வேண்டியது. அப்படி நீங்கள் அந்த நெருக்கடியில் இருக்கும் பொழுது நீங்க இப்படி யோசிக்காதீங்க, கடவுளே எங்களை விட்டுட்டீங்களே நினைக்காத. ஆவியான இறைவன் உங்க கூடவே இருக்கிறார். சொல்ற பாருங்க. அப்ப என்ன பேசணும், என்ன செய்யணும், நீ கவலைப்படாதே, கடவுள் உன்னை வழிநடத்துவார். நீ ஆண்டவர் பணிக்கென நீ சென்றால் உன்னை காபந்து செய்வது ஆண்டவருடைய பொறுப்பு. பாருங்க பார்ப்போம். நீங்கள் என்ன பேசுவது என்ன செய்வது என்று அந்த நேரத்துல உங்களுக்கு அருளப்படும். கடவுள் உங்களுக்கு கொடுப்பார். நான் சொல்லிட்டேன் போ, எவ்வளோ போ என்று ஆண்டவர் கை கழுவிடக்கூடிய ஆட்கள் ஆண்டவர் கிடையாது. நீங்கள் என்ன பேச வேண்டும் என்பதை, என்ன செய்யணும் என்பதை என்ன பண்ணுவாங்க, அங்கே உங்களுக்கு அறிவிக்கப்படும். என்ன பேசுவது, எப்படி பேசுவது, நீங்கள் கலங்க வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். நீ ஆண்டவருடைய பணி எடுத்து செய்தால், அவருடைய பாதையிலே பயணித்தால், ஆண்டவருக்காக ஒரு வாழ்க்கையை அர்ப்பணித்தால், ஆண்டவர் வார்த்தை தான் உன் வாழ்க்கைக்கு அச்சாணியாக திகழ்ந்தால், என்ன பேசணும், என்ன செய்யணும், எங்க போகணும், எப்படி வரணும், அனைத்தையும் ஆண்டவர் உமக்கு கற்றுக் கொடுப்பார். இன்றைய பொதுவான வாசகம் இன்னொன்று பாருங்க பார்ப்போம். அடுத்தது, அவர் ஒப்புவிப்பார்கள். இன்னொன்று பாருங்க, என் பெயரின் பொருட்டு உங்களை எல்லாரும் வெறுப்பர், வெறுப்பர். இறுதி வரைக்கும் மன உறுதியோடு இருப்பவரே மீட்கப்படுவர். தெளிவா கேட்டுக்குங்க. என் பொருட்டு, என் பெயரின் பொருட்டு உங்களை எல்லோரும் வெறுப்பர், வெறுப்பர். ஆனால் மன உறுதியோடு இறுதி வரை யார் இருக்கின்றாரோ அவரே மீட்கப்படுவார். நீ மன உறுதியை விட்டுட்ட, ஆண்டவர் நமக்கு ஒரு புண்ணியமும் கிடையாது, அவர் எதுக்கு, சரி போவோம் என்று வேறு பாதையை நீ தேர்ந்தெடுத்தால் நாம் மீட்கப்படுவது கடினம். அதற்கு சிறந்த உதாரணம் இன்றைய முதல் வாசகம். ஆண்டவர் மன மாற்றத்திற்கு அழைக்கிறார். பிள்ளைகளே நீங்க வாங்க, பாவ போயிட்டீங்க, திரும்பி வாங்க, நான் உங்களை ஏத்துக்கிறேன், வாங்க. பாருங்க பார்ப்போம். இஸ்ரவேலே உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வா, வா. அழைக்கிறார் இயேசு ஆண்டவர், ஆவலாய் நாம் செல்லுவோம். அவர் பழியினில் கலந்திட, அவர் வழியினில் நடந்திட, அச்சாட்சிகளாய் என்றும் வாழ்ந்திட, இந்நாளிலே அழைக்கின்றார் இயேசு ஆண்டவர், ஆவலாய் நாம் செல்லுவோம். ஆண்டவர் அழைக்கிறார் பாருங்க.
இஸ்ரவேலே, உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வா. நீ உன் தீச்செயலால் வீழ்ச்சியுற்றாய். என்ன பண்ண, நீ என்ன பண்ணு? தீவினை அனைத்தையும் ஆண்டவரை எங்கிட்ட விளக்கிடுங்க. நீ அப்பாட்ட கேளு, அப்பா செய்வார். அது பாருங்க பார்ப்போம். அப்படி நீ உம்முடைய தீவினை அனைத்தையும் நீங்கள் விட்டுவிட்டால், அந்நிய தெய்வத்திட்ட போறீங்க பாத்தீங்களா, பாகால் காலை ஊந்து கிடக்குறீங்களே, அந்த தெய்வத்தை விட்டு விட்டால், யாவே ஆண்டவர் தான் நீங்க என்கிட்ட வந்தீங்கன்னா நான் உங்களை பார்த்துக்கோ. எப்படி ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பாருங்க பார்ப்போம். அப்படி எப்படி பாருங்க பார்ப்போம். நீங்கள் எப்படி லெபனானின் மரம் போல, என்ன மரம் பாருங்க பாருங்க பார்ப்போம். இஸ்ரவேலுக்கு நான் பனி போல் இருப்பேன், அவன் லீலி போல மலருவான், லெபனானின் மரம் போல வேரூன்றி இருப்பான், அவனுடைய கிளைகள் விரிந்து பரவும். அவன் என்ன பண்ணுவான்? வம்ச கொடியா விருத்தியாகி வாழ்வான். நீ உன் பாவ வழியை விட்டு திருந்தி நான் காட்டிய பாதையில் நடந்தால். இன்னும் கீழே பாருங்க பாப்போம். இன்னும் லெபனானை போல அவன் மனம் நறுமணம் பரப்புவான், அவர்கள் திரும்பி வந்து என் நிழலில் குடியிருப்பார்கள். கோதுமை போல் தழைத்து ஓங்குவார்கள், திராட்சை கொடி போல செழிப்படைவார்கள். லெபனானின் திராட்சரசம் போல அவருடைய புகழ் விளங்கும். அப்படின்னாங்க பசுமையான தேவதாறு மரங்கள் போல அவர்கள் இருப்பார்கள். ஆண்டவரோட ஆசீர்வாதத்தை பாருங்க. நீங்கள் மனம் மாறி ஆண்டவருடைய பாதத்திற்கு வந்தால், ஆண்டவருடைய பாதையை தேர்ந்தெடுத்தால், ஆண்டவர் காட்டுற பாதையில நீங்கள் பயணித்தால் இவ்வளவு ஆசீர்வாதங்கள் ஆண்டவர் கொடுப்பார். என்னங்க பிரதர், அவ்வளோ பாவம் செய்யறோம், எல்லாம் பண்றோம், ஆண்டவர் மன்னிச்சிடுவாரா? சந்தேகமா? சந்தேகம் நம்ம சந்தேகமா நமக்கு? இன்றைக்கு ஒரு சாட்சியை திருச்சபை நமக்கு கொடுக்குது. அதான் திருப்பாடல் 51. 51. அந்த தலைப்பாருங்க பார்ப்போம். தாவீது பத்சேபாவிடம் முறை தவறி நடந்த பின் இறை வாக்கினர் நாத்தான் அவரிடம் வந்த பொழுது பாடியது. இத்தியன் உரியா ஒரு படை, ஒரு வீரர். அவனுடைய மனைவியிட்ட தாவீது தவறு செய்வார். இது நாத்தான் வழியாக ஆண்டவர் என்ன பண்ணுவார்? அவர் தவறு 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 சுட்டி காட்டுவார். தாவீது, உனக்கு கடவுள் என்ன குறைய வச்சார்? உனக்கு என்ன குறை வச்சார் கடவுள்? எல்லாத்தையும் கொடுத்தார். நீ கற்பனை செய்யப்படாத அளவுக்கு உன் சொத்து சுகங்களை அவங்க ஆசிரியம் கொடுத்தார். எத்தனை மனைவி இன்னொன்னு கொடுத்து கடவுள் கொடுத்திருப்பாரு. அப்படிப்பட்ட ஒரு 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 வாழ்க்கையில வாழ்ற நீ ஒரு சாதாரண உன் கூட வேலை செய்ய, உன்கிட்ட வேலை செய்யற ஒரு ஊழியனுடைய மனைவி கிட்ட நடந்திருக்கிறீர், எவ்வளவு பெரிய பாவம் என்று சுட்டி காட்டுகிறார். தவறு செய்தவர் என்ன பண்ணுவார்? அந்த நேரத்துல மனம் நொந்து அழுவார். தாவீது என்ன பண்ணுவாரு? மனம் நொந்து அழுவார். அழுது ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு கேட்கின்ற அந்த திருப்பாடல் தான் இந்த திருப்பாடல். வாசிக்க பாருங்க பார்ப்போம். ஒரு சில வாசிக்கலாம், அப்படி ஃபுல்லா வாசிக்க, ஒரு சில வாசிக்கலாம் பாருங்க பார்ப்போம். கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்ன பண்ணுங்க நீங்க என் உள் படைத்தருளும், உறுதி தரும் ஆவியை, புதுப்பிக்கும் ஆவியை என்னுள் என்ன பண்ணுங்க நீங்க உருவாக்குங்க. கடவுளே, உமது பேரன்புக்கு ஏற்ப எனக்கு இரக்கம் வைங்க, இறங்குங்க. பாருங்க பார்ப்போம். இதோ தீவினையோடு என் வாழ்வை தொடங்கினேன், பாவத்தோடே என் அன்னை என்னை கருத்தாங்கினாள். இதோ நீர் விரும்புவது உள்ளத்து உண்மையை. ஆண்டவரே, நீங்க மனசாட்சி விரும்புறீங்க, மனசாட்சி நான் தொலைச்சிட்டேன், பாவம் பண்ணிட்டேன் என்று ஆண்டவர் என்ன பண்றது? தாவீது என்ன பண்ற? கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்கின்ற ஒரு பாடல். இன்னும் பாருங்க பார்ப்போம். என் தீவினை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவி அருளும், என் பாவம் அற்று போகும்படி என்னை தூய்மைப்படுத்தும், உமது அளவற்ற இரக்கத்திற்கேற்ப என் குற்றங்களை துடைத்து விடும். சகோதரர்களே, நாம் மனமிறங்கி மன்னிப்பு கேட்கின்ற பொழுது கடவுள் விட்டுருவாரோ? விட மாட்டார். விட்டுருவாரா? கடவுள் எதிர்பார்க்கிறார். ஊதாரி மகன் போல, என் பிள்ளை விட்டு போயிட்டான், என் பிள்ளை திரும்பி வரமாட்டானா என்று ஆண்டவர் காத்துக்கிட்டு இருக்கார். ஒரு பாவி மனம் திரும்பும் பொருட்டு விண்ணகத்திலே உருவாகின்ற மகிழ்ச்சிக்கு அளவே இல்லாத நற்செய்தி சொல்லுகிறது. எனவே நாம் மனம் மாறி ஆண்டவர் பாதையிலே பயணிக்க, அந்த பாதை வந்து சொன்ன இல்லையா, அப்படியே பூ மெத்த பாதை கிடையாது. கஷ்டமான பாதை தான், சோதனைக்குரிய பாதை தான், கஷ்டமாக்குரிய பாதை தான். அதிலே நாம் பயணம் செய்கின்ற பொழுது கடவுள் சொல்கிறார், ஆவியானவர் உங்க கூடவே இருப்பார். நீ என்ன செய்யணும், எங்க போகணும், எப்படி பேசணும், எதை பேசணும் எல்லாம் உனக்கு அவர் கத்துக் கொடுப்பார். நான் சொல்றேன் ஏசப்பாவுடைய வார்த்தை, அதுக்கு சாட்சி உங்க பாருங்க தாவீது. அவர் தன் பாவத்தை என்ன பண்ணார்? அவரு பாவம் செஞ்சு மனம் நொந்து அழுது ஆண்டவர் பாதத்தை மன்னிப்பை கேட்டார், அவர் மன்னித்தார். இப்போ நாம என்ன பண்ணுவோம்? ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்போம். எப்பா நாங்க தப்பு பண்ணிட்டோம் ஐயா, மனுஷ பிறகுதாங்க நம்மெல்லாம், கடவுள் மன்னிக்க மாட்டாரா? ஒரு நிகழ்வு ஞாபகத்துக்கு வருது. ஒரிசாவிலே ஒரு மலைவாழ் மக்கள்கிட்டெல்லாம் நற்செய்தி பணி செய்த ஒருவர், ஸ்டெயின்ஸ்னு அவர் பேர். அவர் மலைவாழ் மக்கள், அங்கிருந்த ஆதிவாசி மக்கள் அவர் அதிகம் பணி செய்தாங்க. அங்க போயிட்டு மருத்துவ செஞ்சு அவங்களுக்கு என்ன பண்ணாரு, மருத்துவமனை கட்டினாரு, படிப்பு சொல்லி கொடுத்தாரு, கூடவே அவனுடைய செய்தியும் நற்செய்தி பணி செஞ்சு வந்தார். அங்கிருந்த இது பொறுக்காத சிலர் என்ன பண்ணாங்க, அவரையும் அவருடைய மகனையும் உயிரோடு அவருடைய ஜீப்லேயே வச்சு உயிரோட கொளுத்தி கொண்டுட்டாங்க. அவங்க மனைவி அவங்க ஆஸ்திரேலியா திரும்பி போயிட்டாங்க. ஒரு முறை அவர் இங்க வந்த பொழுது நிருபர்லாம் பேட்டி காண்றாங்க, உங்க புருஷன் இந்த மாதிரி கொன்னாங்களேம்மா, அவங்க சொல்ல வரீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது, நான் என் புருஷனை கொன்றவர்கள் நான் மன்னிச்சுட்டேன். நம்ம சொன்ன வார்த்தை இது, நான் மன்னிச்சுட்டேன். அவங்க கொன்னுட்டாங்க, நான் அவங்களுக்கு வஞ்சம் வைக்க விரும்பல, அவங்க வேண்டாம், நான் அவங்களை மன்னிச்சுட்டேன். என் மகன் என்னுடைய கணவர் உயிரோடு எடுத்து கொல்லப்பட்டாங்க, நான் அவங்களை மன்னிச்சுட்டேன். சகோதரர்களே, மனுஷன் மன்னிக்கிறான், கடவுள் விட்டுருவாரா? கடவுள் விட்டுருவாரா? ஓசையில பாருங்க பார்ப்போம். என் மக்களை நீங்க வா, என்கிட்ட திரும்பி வா, நான் உங்களை மன்னிக்கிறேன். தேவதார் மரம் போல லீலி போல நான் உங்களை பார்த்துக்குவேன், என் நிழல நீங்க இருப்பீங்க. அண்ணன் சொல்ற பாத்தீங்களா, வாங்க வாங்க அன்று அழைக்கிறார். இன்னும் ஒரு சின்ன ஒரு நிகழ்ச்சி சொல்லி நிறைவு செய்கிறேன். கும்பகோணத்து மறைமாவட்டத்தினுடைய முன்னாள் ஆயர் யுவராஜ் ஆண்டவர் அவங்க மிக நகைச்சுவையா பேசுவாங்க. ரொம்ப பிடிக்கும் அவருடைய பிரசங்கத்தை கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்படி ஒரு பிரசங்கம் வைப்பார் ஆண்டவர் வைப்பார். அதுல அவர் சொன்ன ஒரு வலைவழியெல்லாம் பார்த்தேன். ஒரு சின்ன ஒரு ஒரு பிரசங்கத்துல இந்த நிகழ்ச்சி சொன்னார். ஒரு டீச்சர், அவங்க சின்ன சின்ன பிள்ளைங்க கிளாஸ்ல அந்த டீச்சர் வந்து அந்த பசங்களை சொல்றாங்களாம், குழந்தைகளே நீங்கள் செய்த ஒரு நல்ல காரியத்தை நீங்க சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு சொன்னாங்க. நல்ல ஏதாச்சும் ஒரு நல்ல காரியம் சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்ப எல்லா பிள்ளையும் சொல்றாங்க, நான் வந்து ஒருத்தவங்களுக்கு பேனா கொடுத்தேன், பென்சில் கொடுத்தேன், ஹெல்ப் பண்ண நிறைய பிள்ளைங்க சொல்ற. அப்ப என்ன பண்ணாங்க, அதுல ஒரு குழந்தை, ஒரு பையன் என்ன பண்ண எந்திரிச்சு, மிஸ் நேத்து நீங்க நடிச்சீங்கல்ல, நான் உங்களை மன்னிச்சிட்டேன் அப்படின்னு அந்த பையன் சொன்னானா. எப்படி மிஸ் நேத்து நீங்க நடிச்சீங்கல்ல, நான் உங்களை மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னானா. மிஸ் அப்படியே போயிட்டு அந்த பிள்ளைய கட்டி தழுவி, ஐயோ சாரி இப்ப மன்னிச்சுக்கையா, மிஸ் வலிச்சுதான் உனக்கு, நான் மிஸ் உங்களை அடிச்சுட்டேன்னா என்று இந்த சகோதரி இந்த மிஸ் இப்ப அந்த பிள்ளை மன்னிப்பு கேட்டாங்க. மன்னிப்பு என்பது எங்க குழந்தை மன்னிக்குது, அப்பா மன்னிக்க மாட்டாரா?
சொல்லுங்க, மன்னிக்க மாட்டாரா? சொல்லுங்க பார்ப்போம். கடவுள் தாவீதை மன்னித்த கடவுள், நினிவே நகர மக்களை மன்னித்த கடவுள், ஓசே காலத்தில் இஸ்ரேல் மக்களை மன்னித்த கடவுள் நம்மையும் மன்னித்து தன் பாதைக்கு கூட்டி வருவதற்காக கடவுள் காத்து கொண்டிருக்கிறார் சகோதர சகோதரிகளே. எனவே நாம் உள்ளார்ந்த அன்போடு, அந்த ஊதாரி மகன் போன யோசிச்சான் இல்லையா, நான் திரும்ப எங்க அப்பாட்ட போவேன், முடிவு பண்ண பாருங்க, திரும்ப எங்க அப்பாட்ட நான் போவேன், வேலைக்காரங்க வயிறார சாப்பிட்றாங்க, நான் என் அவருடைய புள்ள, நான் போவேன், அப்பா உமக்கும் விண்ணுக்கும் நான் பாவம் பண்ணேன், என்ன எங்க அப்பாட்ட மன்னிப்பு கேட்பேன். வருகிறான், நல்லா கவனிங்க, அப்பா அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கிற வார்த்தையை அப்பா காதுல போட்டுக்கவே மாட்டார். என் புள்ள வந்தா போதே, என்கிட்ட புள்ள எங்கேயோ வரான், அப்பா முன் அவன் நோக்கி ஓடுறாரு. என் பிள்ளைக்கு மோதிரம் போடுங்க, புது ஆடை போடுங்க, காலணி என் பிள்ளைக்கு கொடுங்க. கடவுள் காத்து கொண்டிருக்கார் சகோதர சகோதரிகளே. அவருடைய அழைப்பை ஏற்று நம்ம என்ன பண்ணுவோம்? மனம் திரும்பி அவர்கிட்ட போறோம், சந்தோஷம் அவருக்கு, நமக்கும் அவருடைய ஆசீர்வாதம் நிறைவாக கிடைக்கும். எனவே மனம் மாறுவோம், ஆசீர்வாதம் பெறுவோம். நன்றி, நாளை சந்திப்போம்.